ஹாய்ங்க, எல்லோரும் சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி kulanthaigaluku எப்படி dhristi சுற்றி போடணுங்கிற வீடியோ தான். அது நான் ஈஸியாக சுலபமாக வீட்டில் எப்படி நான் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒன் பை ஒன்னாக லைவ் டெமோ பண்ணி கா காமிச்சிருக்கேங்க இந்த வீடியோவில். நீங்கள் பா பாருங்கள். அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை ஆன்சர் கொடுக்குறேன். எல்லாமே செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் seven னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க மெத்தட் ஒன்று. இந்த மாதிரி பிளேட் எடுத்துக்கணுங்க, குழியாக இருக்கிற மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு பிடிச்சி எடுத்து வைக்கிறதுக்கு அதெல்லாம் கீழே சிந்தாமல் இருக்கும். மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி இப்படி கலந்துக்கணும். இந்த மாதிரி கலந்து வச்சுக்கணும். இது வந்து ஆரத்தி கலந்து வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து தொட்டில் கீழே நான் வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி வைக்கலான்னா, ஃபஸ்ட்டு வரவங்க கண் பார்வையில் படுற மாதிரி இருக்கணுங்க. குழந்தையும் ஆரத்தியும் பக்கம் பக்கம் இருக்கணும். குழந்தைய பார்த்துட்டு அவங்க அந்த ஆரத்தியை பார்க்கும்போது dhristi அதில் இறங்கிடுங்கிறது ஐதீகம். இதை ரெண்டு நாள் வாரத்தில் திங்கள் வியாழன் அன்னைக்கு கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். இல்லைன்னா சிங்கில் ஊற்றிட்டு நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க மூணு மாதத்துக்கு இது மாதிரி. இந்த மெத்தடை நம்ம எப்போ பண்ணலான்னா, நம்ம வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்தாலோ குழந்தைங்க வந்து எதுக்குன்னே தெரியாமல் கிராங்கியாக நைன் நைன் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி டைமில் இது பண்ணலாம். இது பேர் வந்து சொல்லக்கூடாதுங்க. சமையலுக்கு எடு சமையலுக்கு எடுத்து போடுறது அப்படின்னு சொல்லி எடுத்து கிளா உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு clock wise anti clock wise மூணு தடவை சுற்றிட்டு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சு தண்ணியில் போட்டுடணுங்க. இதை அப்படியே வச்சுக்கணும். உப்பெல்லாம் கரைஞ்சதும் கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். அப்படி இல்லைன்னா சிங்கில் கொட்டிடலாம். அதே மாதிரியே எப்படின்னு பாருங்களேன், அம்மா பண்ணி காட்டுறாங்க. இந்த மாதிரி சுற்றி இப்படி முன்னாடி மூணு தடவை இழுத்துட்டு தூத்துன்னு துப்பி கிணத்துல போட்டு நம்ம சிங்கில் கொட்டிடலாங்க. நெக்ஸ்ட்டு இது எப்படின்னா, தினமுமே குழந்த பிறந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அன்னையிலேருந்து தினம் செய்யலாங்க. ஆறு மாதத்துக்கு செய்யலாம். எப்படின்னா, விளக்கு காமாட்சி விளக்கில் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கணும். நிற டம்ளர் சொம்புலையோ டம்ளர்லையோ நிறக்க தண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உட்கார வச்சு சுற்றணுங்க. இந்த மாதிரி மூணு தடவை ஒவ்வொரு இதும் மூணு மூணு தடவை சுற்றிக்கணுங்க. சுற்றி நம்ம அந்த தண்ணியில் போய் வச்சு அணைச்சிடணும். இப்போ அதே மாதிரி மூணு முறை இந்த மாதிரி திரி. இந்த திரி எப்படி செய்கிறதுனா, நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் ஹாஸ்பிட்டல் பேக் வீடியோவில் வந்து லங்கோடு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா குழந்தைங்களுக்கு, அதில் தான் நம்ம திரி செய்யணும். நம்ம வந்து பஞ்சு திரியோ இந்த விளக்கேற்றுறதுக்கு போடுற திரி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அந்த லங்கோடு கிளாத்தை திரி மாதிரி கட் பண்ணிக்கணும். அது எப்படின்னு இந்த வீடியோலேயே நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த ஃபுல்லாக அணைச்சி அதில் வச்சுட்டு நம்ம டம்ளரில் இருக்கிற தண்ணியோடு சேர்த்து மூணு தடவை சுற்றி இப்படி எடுத்துடணுங்க. கீழே கொண்டு வந்துட்டு நம்ம இந்த தண்ணியும் கால்படாத இடத்துல போய் ஊற்றிடணும் வெளியில்.
இந்த மாதிரி திரி ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கணும். தினம் செய்கிறதுனால நம்ம தீர தீர நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பல்காக கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போனா உங்களுக்கு தினம் சுற்றி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது திரி சுற்றி போடுறது அப்படின்ற மாதிரி இந்த மெத்தட் பேருங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து karpooram சுற்றி போடுறதுங்க. இது பேர். உட்கார வச்சுக்கணும் மடியில். இந்த மாதிரி கையில் தேய்க்கணுங்க, கால்லையும் தேய்ச்சிட்டு பின்னாடி முதுகுலையும் மூணு முறை தேய்க்கணுங்க. பெரிய பையன் இருந்தால் அவன் மடியில் உட்கார வச்சு அவங்களுக்கும் சேர்த்தி கூட நம்ம இது செஞ்சிடலாம். இது வந்து மூணு மாதம் கழித்து தான் இது செய்யணும். குழந்த பிறந்து மூணாவது மாதத்துலேருந்து இது செய்யலாம். இது எப்படின்னா அது வந்து தினம் செய்யும் போது இது வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் மட்டும் karpooram சுற்றி போடுற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்குன்னே இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுருங்க. தட்டு வச்சுட்டு நம்ம ஈஸியாக இருக்கும். தனியாக அதுக்குன்னு வச்சுக்கிட்டா நம்ம தொலைவ தேவையில்ல. எந்த மாதிரி சொல்லி சுற்றணும் அப்படின்னா, அந்த கண்ணு இந்த கண்ணு நொல்ல கண்ணு முட்டை கண்ணு நாய் கண்ணு நரி கண்ணு எல்லா கண்ணும் பட்டு போக அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி சுற்றணும். தெரிஞ்சவங்களுக்கு ஓகேங்க. எதுவுமே சொல்லாமல் சுற்றுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஸ்மார்ட்டாக சொல்லிவிட்டு சுற்றலாம். குழந்தைங்களும் அதை பார்த்து ஸ்மைல் பண்ணுவாங்க. சுற்றுனதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வாசலில் வெளியில் வச்சிடணுங்க. வெளியில் வச்சுட்டு கதவை சாத்திடணும். நெக்ஸ்ட்டு இது வந்து அஞ்சு மாதத்துக்கு மேலே கூழ் கொடுப்போம் இல்லையா, அது சாப்பிட்றதுக்கு ராவடி பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரிங்க சவுண்டு இப்படி கேட்கணும். அடுப்பில் கரண்டிக்கு பேக் சைடு காமிச்சு தண்ணியில் அந்த மாதிரி வைக்கணுங்க, தலையில் சுற்றி. அவ்வளோதான் அது. இது நெக்ஸ்ட்டு பால் குடிப்பாங்க. ஒரு சில நேரம் குடிக்காமல் ராவடி பண்ணும்போது இந்த மாதிரி சங்கில் நம்ம சங்குலையோ டம்ளர்லையோ எதில் வேணால் எடுத்து பாத்ரூமில் இருக்க செவுரில் நல்லா சவின்னு அடிச்சு விட்டோம்னா அந்த சவுண்டு கேட்டுச்சுன்னா அது சரியாயிடுங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மேலேருந்து எலுமிச்சம்பழம் சுற்றலாங்க. இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் அதில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம சுற்றிட்டு அந்த குங்குமத்தை நெத்தியில் வைக்காமல் எலுமிச்சம்பழத்தை வச்சு எடுத்துடணுங்க ஒரு வயசு வரைக்கும். இதை வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு ரோட்டில் ரெண்டு பக்கமும் ஓரமாக போட்டுருணுங்க. இந்த ஏழுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆனதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. பார்க்குற உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் செவன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் குளி குளிக்க வைக்கும் போது ஒரு மெத்தட் இருக்குங்க. அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கொடுக்குறேங்க. என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.